தூத்துக்குடியில் தேசிய அளவிலான கயாக் மற்றும் ஸ்டாண்டிங் பெடலிங் கடல் சாகச விளையாட்டு போட்டி துவக்கம். இந்த போட்டியில் இந்தியா முழுவதும் இருந்து 10 மாநிலங்களைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு. தமிழ்நாடு அரசு சுற்றுலாத்துறை சார்பில் மூன்றாவது ஆண்டாக தேசிய அளவிலான கடல்நீர் சாகச விளையாட்டுப் போட்டி தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரையில் துவங்கியுள்ளது. இந்த போட்டியில் இந்தியா முழுவதுமிருந்து தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கோவா, பெங்களூரு, கேரளா உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மாநிலங்களைச் சேர்ந்த சுமார் 200க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். போட்டிகள் கயாக் மற்றும் ஸ்டாண்டிங் பெடலிங் ஆகிய இரு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெறுகிறது. போட்டிகள் 500 மீட்டர் முதல் 5000 மீட்டர் தூரம் வரை நடைபெற்றது. ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு சீனியர், ஜூனியர், சப் ஜூனியர் என போட்டிகள் நடத்தப்படுகின்றன. கயாக் மற்றும் ஸ்டாண்டிங் பெடலிங் உள்ளிட்ட நீர் சறுக்கு விளையாட்டுகளை தூத்துக்குடி மாவட்ட சுற்றுலாத்துறை அலுவலர் சீதாராமன் துவங்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து போட்டிகளில் கலந்து கொண்ட வீரர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். மேலும் கைட் சர்பிங் மூலம் வீரர்களை நீர்ச்சறுக்கு மற்றும் பலூன்கள் மூலம் பறந்து சாகசத்திலும் ஈடுபட்டனர். தொடர்ந்து போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டிகள் வருகின்ற 14ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகள் சர்வதேச அளவிலான போட்டிக்கு தகுதி பெற உள்ளனர். மேலும் வெற்றி பெறும் வீரர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது. இந்த நீர்ச்சறுக்கு விளையாட்டுகள் மூலம் ஏராளமான வீரர்கள் உடல் வலிமையும் மன வலிமையும் பெற்று வருகின்றனர். மேலும் இதுபோன்ற போட்டிகள் நடத்துவது மூலம் தூத்துக்குடி சர்வதேச அளவில் கடல் விளையாட்டுகள் நடத்துவதற்கு தகுதியான பகுதியாக மாறி வருகிறது.
கடற்கரையில் நடக்கும் நீர் விளையாட்டும் ஃபிட்னஸ் விழாக்கு உங்களை இதயம் கனிந்து வரவேற்கிறேன். இந்தியா சிறப்பாக நடத்திய தமிழ்நாடு அரசு மற்றும் தமிழ்நாடு டூரிசம் டிபார்ட்மெண்ட்க்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லை, தூத்துக்குடி முத்துநகர், நானும் ஒரு தூத்துக்குடி பையன்தான். நேஷ்னல் சாம்பியன், தேசிய அளவில் கைட் சர்ஃபிங்லேயும் ஏசியா கேம்ஸ்க்கும் பல ஸ்போர்ட்ஸ் ஆத்லீட்ஸை ட்ரெயின் பண்ணி அனுப்பியிருக்கோம். அது மட்டும் இல்லை, தூத்துக்குடி ஒரு குளோபல் அளவில் வாட்டர் ஸ்போர்ட்ஸ் டெஸ்டினேஷனாக கொண்டு வர பார்க்கிறோம். அது போக நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் மிகவும் சப்போர்ட் பண்ணியிருக்கு இந்த இவெண்ட்காக. அதே போல் பல வருஷமும் பல வருடமும் இந்த தேசிய லெவல் பாம்பே, சென்னை, பெங்களூர், கேரளாலேருந்து மொத்தம் அத்லீட்ஸ் வந்திருக்காங்க இந்த இவெண்ட்டுக்கு. அது போக ஃப்யூச்சர்லேயும் ஒரு இன்டர்நேஷ்னல் இவெண்ட் இதில் நடத்துவோம். கண்டிப்பாக தமிழ்நாடு கண்டிப்பாக க்ரோ ஆகும். தூத்துக்குடியும் ஒரு குளோபல் ஸ்பாட்டாக வாட்டர் ஸ்போர்ட்ஸ் டெஸ்டினேஷன் ஆக்கும்.
எங்க எங்க
வீரர்கள் வந்து 200 அத்லீட்ஸ் வந்திருக்காங்க. பீச் ஃபிட்னஸ்க்கும் வந்திருக்காங்க. எஸ்யூபி என்றால் ஸ்டாண்ட் அப் பேடல், கயாக்கிங், அது போக கைட் சர்ஃபிங், இது மூன்றும் ஒரு ஒலிம்பிக் ஸ்போர்ட். மீனவர்கள், லோக்கல்ஸ், அத்லீட்ஸ் எல்லாம் சேர்ந்து பங்கு பெற்று இதில் வெற்றி பெற இந்தியா முழுவதும் வந்து இதில் கம்பீட் பண்ணுறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.